ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், என் தோட்டத்துக்கு மம்பட்டி செய்ய போகிறேன். என்கிட்ட ஏற்கனவே அஞ்சு மம்பட்டி நான் செஞ்சது இருக்குது, வித்தியாசம் வித்தியாசமான மம்பட்டியாக. அப்போ இதுவும் ஒரு வித்தியாசமாக செய்வோம்னு சொல்லி ரெடி பண்ணி கொண்டிருக்கிறேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த பெயிண்ட்டை உரிச்சு போட்டு வெட்டணும், வெட்டி தான் செய்யணும். அதை பற்றி இன்றைக்கு என்ன மாதிரி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து உரிச்சு எடுத்தாச்சு. இனி இதை கொண்டு வெட்டி மம்பட்டி செய்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த டிசைன்லாம் வெட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெட்டி முடிஞ்சுது, வெட்டியாச்சு. நான் வெட்டை எடுக்கலாம் போச்சு வீடியோ. நான் வேறு ஆக்களை கொடுத்து வெட்டினான். நான் இல்லாபடியாக அவங்களை கொடுத்துட்டு போனால் வெட்ட சொல்லி. இப்போ இதை நான் ஒட்டி எப்படி செய்கிறேன்னு சொல்லி தொடர்ந்து பார்ப்போம். Komplett, ne? பாரு, அதையும் ஒட்டி முடிஞ்சுது. இனி ஸ்லாப் பண்ணணும். மம்பட்டி வேலை முடிஞ்சுது. ஆனால் அந்த ஒட்டு வேலை செய்யக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இதுக்குள்ளே கொஞ்சம் இந்த இதை என்ன சொல்கிறது, அந்த ஒட்டு மேலேயும் பிடிச்ச மாதிரி வந்துட்டுது உள்ளுக்குள்ளே அந்த கட்டியாக. இதை நான் அந்த இதால் தேய்ச்சி எடுக்கணும். எடுத்தால் தான் அந்த தடி உள்ளுக்க போகும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் அந்த இதுக்கு போடுறதுக்கு நான் எடுத்து வச்ச பிடி. மம்பட்டி செய்து முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடி வந்து மொத்தம் கூடி போச்சு. இதை ஸ்லாப் பண்ணிட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சைன் பேப்பரில் போட்டு வந்தீங்கன்னா ஓகே இருக்கும். ஓகே, கணக்காக இருக்குது. இப்போ சில பேர் நெப்பினா இப்போ இந்தியாவில் இருக்கிறாக்கெல்லாம் பார்க்குறபடியா வீடியோ நெப்பினா என்னடா இது மம்பட்டி செய்கிற வீடியோ எடுத்து போடுறாங்கன்னு சொல்லி மம்பட்டி செய்கிறேன்ட்டு. நார்மலாக ஜேர்மனில் இருக்கிறேன்டா மம்பட்டி செய்கிறேன்டா கொஞ்சம் கஷ்டம் தான். ஜேர்மனில் மம்பட்டி ஏன்டா என்னன்னு தெரியாது. இப்படி மம்பட்டி செய்கிறேன்னு சொல்லிக்க அது ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். எங்களோட ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற ஆட்களே கேட்பாங்க, என்ன செய்கிறாண்டு, என்ன மாதிரி என்ன அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இப்போ ஜெர்மனில் யாரும் இருக்கிறாக்கள் வம்பட்டியல் தேவைண்டா எங்களுக்கு இதில் எழுதிங்கோ சொல்லுங்க என்ன மாதிரின்னு சொல்லி. பக்கத்தில் அதாவது டோர்ட்மண்ட் சிட்டி அப்படியான இடங்களுக்கிட்ட இருந்தீங்கன்னு சொன்னால் என்னோடய தொடர்பு கொள்ளுங்கோ. உங்களுக்கு வம்பட்டியல் வேணும்டா. என்ன தோட்டம் நிறைய பேர் செய்கிற நீங்கள் வீடியோ பார்க்கணும் நான். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்றா எனக்கு எழுதி விடுங்கோ, நான் முடிஞ்சால் கட்டமாக செய்து தருவேன்.
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நானும் எனக்கு சப் அதாவது ஆட்கள் சப்போர்ட் தந்தோன்னு இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்க்குற ஆட்கள் எனக்கு ஒரு இதாக உங்களில் ஒருவன் நான் நினச்சி எனக்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை தாங்க. ஆதரவு வந்தால் தான் நான் தொடர்ந்து வீடியோ போட எனக்கு சந்தோஷமாக இருக்கும். இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்மர் தொடங்கிட்டுது. சம்மர் தொடங்கிட்டுன்னா கோயில் வீடியோக்கள், தோட்ட வீடியோக்கள் நிறைய வரும். நான் இனி தொடர்ந்து இந்த வீடியோக்களை போட்டு கொண்டிருப்பேன். நீங்கள் உங்களோட ஆதரவை தாங்கும். அதே மாதிரி எங்களை மாதிரி வளர்ந்து வர ஆட்களை நீங்கள் எல்லாம் கை தந்து தூக்கி விடணும். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் மம்பட்டி சூழ் முடி முடிஞ்சுது. இதுக்கு பெயிண்ட் அடிக்கணும். பெயிண்ட் அடிச்சு முடிஞ்சாண்டா மம்பட்டி நல்லா முடிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மம்பட்டி செஞ்சு முடிஞ்சதுக்கு பெயிண்ட் அடிக்கணும். பெயிண்ட் அடிக்க போகிறோம். இப்போ நாளைக்கு திருப்பி போட்டு தடிக்கு அடி பம்பட்டிக்கு அடிச்சாச்சு, தடிக்கு அடித்தா சரி. மம்பட்டி செஞ்சு முடிஞ்சது. இதுக்கு கருப்பு பெயிண்ட் அடிக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் வந்து ஒரிஜினல் பெயிண்ட். இதை அடித்தா உரிய.
Film oder was? Ach du Scheiße, nee.
Schön schwarz. Okay, இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். அஹ் நான் சொன்ன மாதிரி எனக்கு அஞ்சு வம்பட்டி இருக்குன்னு சொன்னான். இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வம்பட்டியும் ஒவ்வொரு வித்தியாசமான வம்பட்டியாக இருக்குது. அஹ் நான் சொன்ன மாதிரி யாரும் வம்பட்டி வேணுமெண்டா சொல்லுங்கள், செஞ்சு தரேன். அஹ் அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் இந்த வீடியோவை. ஓகே, பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம்.